ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்சி. இன்னைக்கு இன்னைக்கு பார்க்க போகிறது அபுதாபி மொலினா தாங்க. ஏற்கனவே அரபிக் குயின் சாரீஸ் கலெக்ஷன் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க ஃபர்ஸ்ட் கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதை போய் பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஜப்பான் பூனம் சாரீஸ் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறீங்க. ஸோ லைட் வெயிட்லேயும் சாஃப்ட் துணிலையும் இந்த சம்மருக்கு நீங்கள் கட்டுற மாதிரி உள்ள புடவை தாங்க இது. மறக்காமல் அப் டு எண்டு வரலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ இவங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் அவங்கள்ட்ட WhatsApp பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மொழினால அடுத்தடுத்து என்ன கலெக்ஷன் வருது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட இணைந்துருங்க. இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
இஸ்லாம் பாய்.
இலியாஸ் பாய், இப்போ அரபிக் துணி காமிச்சிங்க, வேற என்ன வந்திருக்குது?
இப்போ அதுக்கு அரபிக் அடுத்தது இப்போ இப்போ வந்து டபுள் ப்ரொபோர்ஷன் சாரி.
ம்
இது வந்து எப்படின்னா தாவணியாகவும் கட்டிக்கிறலாம், சேலையாகவும் உடுத்திக்கிறலாம்.
ஆ அப்படியா?
ஆமாம், இது வந்து இப்போ தான் வந்து இன்றைக்கி தான் வந்து இறங்கிருக்கு.
ஆ
இதில் வந்து மொத்தம் மூணு டிசைன் இதில் இங்கே இருக்குது பார்த்தீங்களா. இது டபுள், இது வந்து சேலையாக யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு வந்து தாவணியாக யூஸ் பண்ணிக்கலாம். அது இது ஜப்பான்.
அது சார் ரொம்ப வெயிட்லெஸ் மாதிரி தெரியுது.
இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கீழே வந்து உங்களுக்கு இது கொடுத்துருப்பாங்க, கம்பி கொடுத்துருப்பாங்க, மூணு லைன் கொடுத்துருப்பாங்க.
மூணு கம்பி கொடுத்துருக்குறாங்க. ஆ
பூ வந்து சின்ன சின்ன பூவாக போட்டிருப்பாங்க. இது டபுள் இது யூஸ் பண்ணுங்க.
அது சரி ஆ அது சரி சார்.
இது வந்து ஜப்பான். இது வெளியே அடிச்சிருப்பாங்க உங்களுக்கு.
ஆ ஆ ஜப்பான் பூனம்.
ஆமாம், ஜப்பான் பூன்னு அதிலே அடிச்சிருப்பாங்க, மேட் இன் ஜப்பான் அதிலே அடிச்சிருப்பாங்க. இது இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
சரி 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 சரி.
இது ஃபஸ்ட்டு கலர். இது இது செகண்ட் கலர்.
ஆ ஆ
இது இது செகண்ட் கலரில் வந்து க்ரீன் கலர். இது ஃபுல்லாக வந்து பூ உள்ளது.
அது சரி அது சரி.
இது ஒரு ரெண்டாவது கலர். இது
ஆ இதில் எத்தனை கலர் இருக்குது பாய்?
மொத்தம் எல்லாத்தையும் அஞ்சு அஞ்சு கலர் இருக்குது.
அஞ்சு அஞ்சு கலர்.
ஆமாம், இது மூணாவது கலர். இது ரோஸு ரெட்டும் கலந்த மாதிரி இருக்குது.
ம் நல்லா இருக்குது.
இது மூணாவது கலர். இது
ம்
அதே மாதிரி இது வைலட்டு. இது இல்லைங்க, இது வைலட்டு டார்க் ரோஸும் கலந்த மாதிரி.
ம்
இது
அது சரி சரி.
இது நாலாவது கலர். இது அதே மாதிரி இது டார்க் பிளாக்கும் சாண்டலும்.
ம் சாண்டல். சரி சரி. அது டிஃப்ரெண்ட்டான கலராக இருக்குது.
இது இப்படி காட்டும்போது டிசைன் எப்படி உங்களுக்கு தெரியுது?
இது இப்போ புதுசாக இருக்கே.
புதுசாக இருக்குது. இது டிசைனை பற்றிலாம் இது ஹஜ்ஜி பெருநாளைக்கு ஃபஸ்ட்டு
ஆ அது சரி
ஹஜ்ஜி பெருநாளைக்குள்ளே ஸ்டார்ட் ஆகிடுச்சு எங்களுக்கு வர்றதுக்கு. இது நோம்பு நான் முடிஞ்சாலும் நாங்கள் ஹஜ்ஜி பெருநாள் ஸ்டார்ட் பண்ணிடுறோம்.
அது சரி. ஆமாம், நோன்பு பண்ண முடிஞ்ச உடனே அஜி பண்ண ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
நாங்கள் மக்கள் கேட்டு வர்றாங்களா அதனால்.
அது சரி அது ஆ
இது ஃபஸ்ட்டு டிசைனு. இது செகண்ட் டிசைனை பாருங்க. இது நீங்கள் ஏற்கனவே பார்த்த பூவுக்கு இந்த பூவுக்கு வித்தியாசம் இருக்குது உங்களுக்கு.
ஆ இது ரோஜா பூ மாதிரி தெரியுது.
ஆமாம், இது செகண்ட் டிசைன். இது இதுலேயே அஞ்சு கலரு.
ஆ
ஃபஸ்ட்டு கலர் இது
இது ஆ இதுவும் பூனம் தான்.
சேம் அதே பூனை தான் உங்களுக்கு.
சரி சரி.
அதுலேயே டிசைன் மட்டும் மாறி மாறி வரும்.
ஆ
இது ரெண்டாவது கலர். இது சரிங்க.
ஆ
இது செகண்ட் கலர் லைட் வைலட்டும் லைட் பிங்க்கும் கலந்த மாதிரி இருக்குது.
ஆ
இது ரெண்டாவது கலர். இது இதை பாருங்கள், மூணாவது கலர். இது எல்லோ வித் ஆரஞ்சு.
ஆ
இது எல்லோ வித் ஆரஞ்சு. இது மூணாவது கலரு.
சரி சரி சரி.
எப்படி பாய் டிசைன்லாம் சொல்லுங்கள் பாய், நீங்கள் தான் சொல்லணும் எப்படி டிசைன்.
சூப்பராக இருக்கே. இல்லை இல்லை, நல்லா இருக்குதேப்பா. நான் தான் சொல்கிறேனே,
அஜிபர் நாள் டிசைன் கலெக்ஷன் ஃபஸ்ட்டு கலெக்ஷன் எப்படி பாருங்க பாய்.
நல்லா பா ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குது.
இது நாலாவது கலர். இது
ம் நல்லா இருக்கே.
இது நாலாவது கலர். இது இது அஞ்சாவது கலர், எல்லோ, லெமன் எல்லோ.
ம்
இது லெமன் எல்லோ. இது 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 லெமன் எல்லோ.
நல்லா இருக்குல்ல.
இது அஞ்சாவது கலரு, செகண்ட் டிசைனு அஞ்சாவது கலர் போட்டேன்.
ஆ ஆ ம்
இது மூணாவது டிசைன். இது மூணாவது டிசைனை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஆ
பூ மட்டும் கொஞ்சம் மாறி மாறி வித்தியாசம் வித்தியாசமாக போடுவாங்க. அதே ஜப்பான் அடிச்சிங்க, எல்லாத்துலேயுமே அடிச்சிங்க ஜப்பான் உங்களுக்கு.
அது சரி அது சரி.
மேட் இன் ஜப்பான் எல்லாத்துலேயுமே அடிச்சிருக்கு.
ஆ ஆ
இது ஃபஸ்ட்டு கலர் மூணாவது டிசைனில் இது. நாங்கள் இது ரெண்டாவது டிசைன், ரெண்டாவது கலர். இது இது ரெண்டாவது கலர். இது லைட் ப்ளூ க்ரீனு மிக்சர் மாதிரி போட்டிருக்காங்க.
அது சரி அது சரி. ஆ
இது மூணாவது கலர். இது லைட் சாண்டலு லெமன் எல்லோ.
ம்
இது
அது சரி.
பூ வந்து பெரிய பெரிய பூவாக போட்டு உங்களுக்கு கொஞ்சம் இது வித்தியாசமாக கொடுத்துருப்பாங்க.
ம்
பூ இந்த இந்த பூ உங்களுக்கு ஒவ்வொரு பூவும் ஒவ்வொன்றும் வித்தியாசம் இருக்குது உங்களுக்கு. இது ஒரு சின்ன பூ கொடுத்துருப்பாங்க.
சரி சரி சரி.
அதுக்கப்புறம் இது ஒரு பூ, மொத்தம் மூணு பூ வரும் இதில்.
ஆ
மூணாவது கலர். இது நாலாவது கலர். இது ஆரஞ்சு, ஆரஞ்சு கலர். இது
சரி சரி சரி
ஆரஞ்சு பேபி பிங்க் மாதிரி இருக்குது.
சரி சரி சரி.
நாலாவது கலர். அஞ்சாவது கலர் லாவெண்டரு. இங்கே இருங்க பார்க்கணும் மக்கள் உடைக்கிறதே.
இதான் ஃப்ரெஷ்ஷாக உடைக்கிறீங்க.
ட்ரெஸ்ஸு இது எல்லாமே இப்போ தான் வந்திருக்கு, இன்றைக்கி தான் வந்துருக்குது.
ஆ ஆ
அதனால தான் இன்றைக்கி உடச்சி காட்டுறோம் உங்களை, நம்ம மக்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக காட்டுறோம்னு சொல்லி.
சரி சரி. நான் இருக்கிற ஸ்டாக்கை காட்டுறேன்னு நினச்சிக்க கூடாதுல்ல.
புதுசாக இன்றைக்கி வந்தது அவங்களுக்கு கூட உடச்சி அதான் காட்டுறோம். அங்கே இருங்க. லைட் ப்ளூவும் லாவெண்டரும் லைட் டார்க் ரோஸும் போட்ட மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
சரி சரி சரி.
இதில் மூணு டிசைனில் இதுலேயும் அஞ்சு கலர், பதினஞ்சு கலர் இங்கேயும் கிடக்குது பாருங்கள் ஃபுல்லாக அடி வரிசையாக.
அது சரி அது சரி.
இன்னும் வாரம் வாரம் வரும் போய் அஜிப்பு நாளைக்கு வாரம் வாரம் வரும்.
ஆ வர வரேன் அஜிப்.
இந்த வாரம் சேலை வந்து அடுத்த வாரம் ஷால் வரும், பனியன் கலர் சாது, ஷார்ட் அண்ட் சாது, துப்பட்டி, இன்னும் அடுத்த பெரிய கம்பி சேலைன்னு இறக்குறது அது வரும் உங்களுக்கு.
ஆ ஆ ஆ அது சரி அது சரி. துப்பட்டி கலெக்ஷன்லாம் வச்சுருக்கீங்க.
நிறைய நிறைய வரும் துப்பட்டி கலெக்ஷன் நிறைய வரும் உங்களுக்கு. இன்னும் சேலை இன்னும் நிறைய கலெக்ஷன் வருது எங்களுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
கல் வச்ச சாரீஸாக இருக்குது.
இது கல் வச்சது இப்போ தான் ஃபஸ்ட்டு இது ஸ்டார்ட் ஆகிது.
ஆ
அடுத்த வாரம் வாரம் ஒன்று ஒன்று வந்துட்டு இருக்கும் இன்ஷால்லா. அது பாருங்கள்.
சரி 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 சரி.